சற்றுமுன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் உதயநிதி ஸ்டாலின் அறிவித்த ஒரு முக்கியமான தகவல். ரூபாய் 1000 யாருக்கெல்லாம் கிடைக்கும் என்று அவர் கூறியுள்ளார். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் 49வது பிறந்த நாளில் அடியெடுத்து வைத்திருக்கும் நிலையில் பெண்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஒரு முக்கிய அப்டேட் வெளியாகி உள்ளது. அது என்னவென்றால், அவர் ஏற்கனவே டிசம்பர் 15ஆம் தேதி முதல் புதிதாக விண்ணப்பித்த பெண்களில் தகுதியானவர்களுக்கு கட்டாயம் மாதம் ரூபாய் 1000 கொடுக்கப்படும் என அறிவித்திருந்தார். அதன்படி அரசுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை கேட்டு வந்திருக்கும் 28 லட்சத்திற்கும் அதிகமான விண்ணப்பங்களில் தகுதியான பெண்களை தேர்வு செய்யும் வேலைகள் நடந்து வருகிறது. ஊராட்சி வாரியாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதியான பெண்கள் இறுதி செய்யப்படுகின்றன. ஏறத்தாழ இப்பட்டியல் மாநிலம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் தயாராகிவிட்டது என்றே சொல்லலாம். ஆகையால் அந்த அளவுக்கு இப்பணிகள் வேகமாக நடக்கிறது. அதே நேரத்தில் இத்திட்டத்திற்கு தகுதியான பெண்கள் அரசு ஏற்கனவே நிர்ணயித்திருக்கும் விதிமுறைகளின் அடிப்படையிலேயே தேர்வு செய்யப்படுகிறது. வருமானம், விண்ணப்பத்தில் உள்ள முகவரியில் வசிக்கிறார்களா, ஆவணங்களின் உண்மை தன்மை, ஒரு குடும்பத்திற்கு ஒரு பெண்ணுக்கு மட்டுமே மகளிர் உரிமை தொகை, சொந்த பயன்பாட்டுக்கு வாகனங்கள் வைத்திருக்கிறார்களா என்ற அளவுகோல்கள் சரியாக பின்பற்றப்படுகிறது. ஆவணங்களில் உள்ள தகவல்களுக்கும் விண்ணப்பத்தில் குறிப்பிட்டுள்ளதற்கும் கள ஆய்வில் சரிபார்க்கப்படும் தகவல்களுக்கும் இடையே முரண்பாடுகள் ஏதேனும் இருப்பின் அத்தகைய கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படுகிறது. யார் யாருக்கு புதிதாக கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை ரூபாய் 1000 கிடைக்கும் என்ற கேள்வியில் இருப்பவர்கள், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூறிய தகுதியான பெண்கள் என்ற விதிமுறைக்குள் வருபவர்களுக்கு கட்டாயம் ரூபாய் 1000 கிடைக்கும். அதுவும் வரும் டிசம்பர் 15ஆம் தேதி தேர்வு செய்யப்படும் புதிய பயனாளிகளின் வங்கி கணக்கிலேயே நேரடியாகவே வரவு வைக்கப்படும். இதையே துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் பரிசாக பெண்களுக்கு அப்டேட் கொடுத்துள்ளார்.
மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், உங்கள் வீட்டில் 5 பேர் இருக்கிறார்களா? ரேஷன் கார்டு பாணியில் புதிய ஆதார் ஆப். UIDAI ஒரு முடிவோடு தான் இருக்கிறது. அதாவது இந்த UIDAI என்கிற இந்திய தனித்துவ அடையாள ஆணையமானது புதிய ஆதார் ஆப்பை அறிமுகம் செய்துள்ளது. இது பயனர்களுக்கு அவர்களின் அடையாளம் தொடர்பான தரவுகளை அப்டேட் செய்வதை எளிமைப்படுத்துவதோடு சேர்த்து மக்கள் தொகை விவரங்களை புதுப்பிப்பதற்கான விவரங்களின் மீது அதிக கட்டுப்பாட்டை வழங்குகிறது. அந்த வகையில் ரேஷன் கார்டு பாணியில் மைடி என்கிற மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் கூற்றுப்படி புதிய ஆதார் ஆப் ஆனது 5 குடும்ப உறுப்பினர்களின் ஆதார் விவரங்களை ஒரே இடத்தில் சேமிக்க அனுமதிக்கும். இதன் கீழ் முழுமையான அல்லது தேர்ந்தெடுக்கப்பட்ட தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்கான முழு நெகிழ்வுத்தன்மை கிடைக்கும். மேலும் மேம்பட்ட பாதுகாப்பிற்காக one click biometric lock unlock அம்சத்தையும் வழங்கும். ஆகையால் இந்த புதிய ஆதார் ஆப் ஆனது மொபைல் எண் புதுப்பிப்புகள், முகவரி மாற்றங்கள் மற்றும் QR அடிப்படையிலான அங்கீகாரம் மூலம் ஆஃப்லைன் சரிபார்ப்பு போன்ற முக்கிய பணிகளையும் எளிதாக்கும். இது ஹோட்டல்கள், விமான நிலையங்கள், குடியிருப்பு சங்கங்கள், நிகழ்வுகள் மற்றும் பலவற்றில் ஆதார் பயன்பாட்டை தடையில்லாத ஒன்றாக மாறும். இந்த புதிய ஆதார் ஆப் ஆனது காகிதமற்ற அடையாள பகிர்வை எளிதாக்கும் என்றும் இந்திய அரசாங்கம் கூறியுள்ளது. இது முழுமையான அல்லது தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆதார் தகவல்களை சரிபார்த்து பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு முக்கிய விருப்பமாக மாறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக 5 குடும்ப உறுப்பினர்கள் வரையிலான ஆதார் விவரங்களை புதிய ஆதார் ஆப்பில் வைத்திருப்பது, ஆதாரின் எந்த தரவு பகிரப்படுகிறது என்பதில் முழு கட்டுப்பாடு, முழுமையான அல்லது தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆதார் தகவலை வெளியிடுவதற்கான நெகிழ்வுத்தன்மை, மேம்பட்ட பாதுகாப்புக்கான ஒரு கிளிக்கில் பயோமெட்ரிக் லாக் அல்லது அன்லாக் மற்றும் தொந்தரவு இல்லாத மொபைல் எண் மற்றும் முகவரி புதுப்பிப்பு விருப்பங்கள் போன்ற அம்சங்கள் போன்ற பல நன்மைகளை ஆதார் எண் வைத்திருப்பவர்களுக்கு கிடைக்கும்.
இந்த ஆதார் 2.0 புதிய ஆதார் ஆப் ஒரு பக்கம் இருக்க, ஆதார் 2.0 வழியாக இரண்டு முக்கிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட உள்ளது. அது என்னவென்றால், UIDAIயின் கூற்றுப்படி இந்த மாற்றமானது உலகின் மிகப்பெரிய அடையாள தளமான ஆதாரை ஆக மற்ற ஃபியூச்சர் ப்ரூஃப் ஆக மாற்ற வேண்டும். ஃபியூச்சர் ப்ரூஃப் ஆக மாற்ற வேண்டும் மற்றும் டிஜிட்டல் நிர்வாகத்தின் முன்னணியில் இந்தியாவை உறுதியாக நிலைநிறுத்த வேண்டும். ஆகையால் இந்த ஆதார் 2.0 ஆனது செயற்கை நுண்ணறிவின் துல்லியம் மற்றும் மீள்தன்மையை அதிகரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும். நிகழ்நேர மோசடி கண்டறிதல் முதல் தகவமைப்பு சரிபார்ப்பு வரை AI ஆனது ஆதார் அட்டையை ஸ்மார்ட் ஆனதாக மாற்றும். இதோடு பிளாக்செயின் தொழில்நுட்பம் ஆனது ஸ்டோரேஜ் மற்றும் சரிபார்ப்பு அடுக்குகளை ஆதரிக்கும். இது அடையாள பதிவுகளை கிட்டத்தட்ட சேதப்படுத்த முடியாததாக மாற்றும். கடைசியாக குவாண்டம் ரெசிஸ்டன்ட் என்கிரிப்ஷன் ஆனது ஆதார் அட்டையான பாதுகாப்பின் இறுதி அடுக்கை சேர்க்கும். இது சைபர் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களின் அடுத்த சகாப்தத்திற்கான அமைப்பை தயார்படுத்தும். இரண்டாவதாக, ஆதார் 2.0 என்கிற தொலைநோக்கு பார்வையை உயிர்ப்பிக்க UIDAI ஆனது தொழில்துறை தலைவர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் மற்றும் கல்வியாளர்கள் அடங்கிய நிபுணர் குழுவை அமைத்துள்ளது. இவர்களின் நோக்கமானது அடுத்த சதாப்தத்தில் இந்தியாவின் வளர்ந்து வரும் அடையாளம் மற்றும் அங்கீகார கோரிக்கைகளை கையாளக்கூடிய நீண்டகால டிஜிட்டல் வரைபடத்தை வடிவமைப்பதே ஆகும். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.